ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். உணவுலேருந்து நடராஜ் பேசுகிறேன். இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பெருவிடை சேவை குஞ்சு, அதுவும் கீரியில் கருங்கீரியில் போட்டிருக்கோம். இதோட தகப்பை வந்து நம்ம கிட்ட இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் நிற்க வச்சு போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆச்சு. நல்ல டபுள் பாடி சைஸு, கால் ஏற்றம், நல்லா நட்டு கழுத்து, உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா டபுள் பாடி சைஸில் இருக்கும். கீரி தான் அதிகமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதாவது இதோட தகப்பனை பார்த்துட்டு. ஸோ அதுக்கு அதில் இறங்கின குஞ்சு தான் இது. நல்லா இது ஒரு வயசு ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லா டபுள் பாடி சைஸில் ஆறு கிலோவில் வந்து நச்சு நிற்கும். தோரணையாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த கீரியை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு இந்த கீரியோட வளர்ச்சி இருக்கும். ஏன்னா இதோட அப்பாவை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த கீரியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே போயிட்டுருக்க காண்டாக்ட் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பெருவடை சேவை குஞ்சுகள் வந்து கிடைக்கிறப்ப வாங்கி நிப்பாட்டிங்க. திரும்பவும் நீங்கள் தொலாவுனீங்கனாலும் இந்த மாதிரி கிடைக்காது. கிடைக்காதுன்ட்டு இல்லை, நீங்கள் தொலாவுற நேரத்தில் அது கிடைக்காது. அப்புறம் கொஞ்சம் லேட்டாகும். லேட்டுனா ரொம்ப லேட்டாகும். ஸோ அதனால் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி பெருவிடை குஞ்சுகள் வாங்கி நிப்பாட்டிக்கிங்க. ஸோ நல்ல தரமான பெருவிடை சேவை குஞ்சுகள் நான் நிறைய கொடுத்துட்ருக்கேன். கீழே போயிட்டுருக்க காண்டாக்ட் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.